ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லவங்கப்பட்டையோட தகவலும் Paruppu Mixed Satham எப்படி பண்ணணும் அப்படின்னு எப்படி செய்யணும்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்: மஞ்சள் பொடி, 10 பல் பூடு, 2 பச்சை மிளகாய், மல்லி இலை, கருவேப்பிலை, கடுகு, சின்ன சைஸ் தக்காளி 3, 2 கத்தரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு சின்ன கேரட், ஒரு சின்ன சைஸ் பல்லாரி, ஒரு 4 பீன்ஸ். இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரிசியும் இந்த டம்ளருக்கு அரை டம்ளர் துவரம்பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். துவரம்பருப்பு, பெருங்காயப்பொடி, சாப்பாட்டுக்குரிய அரிசி, உப்பு, வத்தல் பொடி. இப்போ நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருவோம். பாத்திரத்தில் வெந்நி வச்சு இட்லி சட்டியில் தான் பொங்க போகிறேன். குக்கர்லலாம் வைக்கலை, இட்லி சட்டியில் தான் பொங்க போகிறேன். அதனால் தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதித்த உடனே இதில் பருப்பை ஃபஸ்ட்டு கலந்துருவோம். இப்போ பாருங்கள், வெந்நி கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ இதோட பருப்பை சேர்த்துருவோம். பருப்பு சேர்த்தாச்சு. பருப்பு இப்போ நல்லா ஒரு கொதி வந்த உடனே பூடு சேர்த்துருவோம். அதே போல் அளவு தண்ணியெல்லாம் இல்லை, நம்மளுக்கு ஒரு அளவு தெரியும், இந்த அளவு போதும் சமையலுக்கு அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம குக்கரில் வைக்கலை, இதுக்கு வந்து தண்ணி நல்லா இழுக்கும், பருப்பும் வேகணும் அரிசியும் வேகணும். அதனால் மீடியமாக தண்ணி வச்சுக்கிடணும். பாருங்கள், தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ இந்த உரித்து வச்சுருக்க இந்த பூடை போட்டுருவோம். நம்ம வந்து பட்டையை வந்து பற்றி சொல்லணுன்றது தான் தகவல். பட்டையை வந்து நுணுக்காமல் பொடி பண்ணாமல் அதை தண்ணியில், குடிக்கிற தண்ணியில் ஊற போட்டு அதை கொஞ்ச நாளைக்கு குடிச்சிக்கிட்டே வந்தோன்னாக்கி மூட்டு வலி வந்து நல்லா குணமாகும். மூட்டு வலிக்கு வந்து நல்ல ஒரு நிவாரண பொருள் வந்து நிவாரணி தான் பட்டை. பருப்பு வந்து கொஞ்சம் லேசாக விரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அரிசியை போடணும். இப்போ அரிசியை களைஞ்சி அது வரைக்கும் நம்ம ஊற வச்சிடணும். பருப்பு விரிஞ்சு வர்றது வரைக்கும் இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் ஊற வச்சிருவோம் அது வரைக்கும். இப்போ பாருங்கள், பருப்பு வந்து லேசாக விரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம இதோட அரிசியை சேர்த்துடணும்.
அரிசி சேர்த்தாச்சு. அரிசி சேர்த்ததும் 2 பச்சை மிளகாயும் போட்டுறணும். பச்சை மிளகாவும் சேர்த்தாச்சு. அடுத்தால காயப்பொடியும் இதில் சேர்த்துறேன். காயப்பொடி இவ்வளோ எடுத்திருக்கேன். இதுவும் காயப்பொடியும் இதில் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். அடுத்தால கொதித்து சோறு கொஞ்சம் விரிஞ்சு கொஞ்சம் ஒரு 2 கொதி கொதித்த பிறகு உப்பு காய்கறி எல்லாம் இதில் சேர்த்துறணும். அதே போல் நாள்பட்ட சளி, விடாத இருமல், தலை சுற்று, வாந்தி இப்படிலாம் இருக்கும்போது நம்ம நல்லா பட்டையை பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கிடணும் பட்டை பொடி. அது கூட 1 ஸ்பூன் தேன் கலந்து இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நல்லா அந்த தலை சுற்றல், வாந்தி, அதிகப்படியான சளி, இருமல் எல்லாமே நல்லா குணமாகும். பாருங்கள், அரிசி போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆகுது. கொதிச்சு கொதிச்சு 5 நிமிஷம் ஆகுது. இப்போ காய் எல்லாம் சேர்த்து, காய் மசாலா எல்லாம் சேர்த்துருவோம். கேரட், அடுத்து பீன்ஸ், தக்காளி, கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு. இப்போ இந்த சாப்பாட்டுக்கு தேவையான உப்பும் சேர்த்துருவோம். 1 ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன், 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த சின்ன ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் வத்தல் பொடி, 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ரொம்ப காரம் வந்து நான் சேர்க்காததுனால நான் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போது நல்லா கிண்டி கொடுத்துருவோம். இந்த பல்லாரி வெட்டி வச்சுருக்கிறது தாளத்துக்காக வச்சுருக்கேன்.
அரிசி சேர்க்கும் போதே எதுக்கு காய் சேர்க்கலை அப்படின்னா காய் எல்லாம் ரொம்ப நல்லா குழஞ்சிரும். அதனால தான் கொஞ்சம் லேட்டாகி காய்கறிகளெல்லாம் சேர்த்துருக்கேன். அதே போல் பட்டையை நம்ம அப்படி தண்ணியில் ஊற வச்சு நம்ம அந்த தண்ணியை குடிச்சிக்கிட்டே வரும்போது நம்மளுக்கு சிறுநீரக பிரச்சனைகள்லாம் குணமாகும். சிறுநீரகத்தில் தொற்று கிருமிகளையும் அகற்றுறதுக்கு, தொற்று கிருமிகளை வர விடாமல் தடுக்கிறதுக்கும் அந்த பட்டை நீர் தண்ணி வந்து நல்லா உதவியாக இருக்குது. அதே போல் உடல் எடையை குறைக்கவும் இந்த பட்டை தண்ணியை வந்து குடிச்சிட்டு வரலாம். இப்படி கொஞ்சம் தண்ணி நிற்கும் போதே நம்ம தாளிதம் பண்ணிடுவோம். அடுப்பை பற்ற வச்சு கடாயை அடுப்பில் வச்சுருவோம். பாத்திரம் காஞ்ச உடனே அதில் எண்ணெய் ஊற்றி விடணும். எண்ணெய் சேர்த்தாச்சு. பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஏன்னா பருப்பு சாதங்கிறதுனால நல்லெண்ணெய்லாம் சேர்க்கக்கூடாது, தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே தாளிதத்துக்கு கடுகு சேர்த்துருவோம். எண்ணெய் காஞ்சிட்டு ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துருக்கேன். இந்த வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை போட்டுறணும் தாளிதத்துக்கு. இந்த கடுகு வெடித்ததும் கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ இந்த வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை போட்டுருவோம். அதே போல் பட்டையை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிடணும். பொடி பண்ணி வச்சுக்கிட்டு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக, கால் ஸ்பூன்லேயும் பாதி அளவு பட்டை பொடியை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு அரை டம்ளர் வெந்நீரில் கலந்து அதை டெய்லி குடிச்சிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா சர்க்கரை நோயை நல்லா கட்டுப்படுத்தலாம். சர்க்கரை நோய் உள்ளவங்க இதை சாப்பிட்டுட்டு வரதுனாலையும் சர்க்கரை நோய் வந்து நல்லா கம்மியாகும், நல்லா கட்டுப்படும். இது வந்து ஒரு நல்ல மருந்து. பாருங்கள், இவ்வளவு உள்ளி வதங்கினதும் நம்ம கருவேப்பிலை போட்டுறணும். போட்டு தாளிதத்தை அந்த சாதத்தோடு சேர்த்துடணும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இப்போ தாளிதத்தை இந்த சாதத்தோடு சேர்த்துடணும்.
இப்போ சாப்பாடை அப்படியே லைட்டாக கிண்டி கொடுக்கணும். நல்லா வெந்துட்டு சாப்பாடும் நல்லா ரெடி ஆகிட்டு பருப்பு சாதம், paruppu mixed satham நல்லா ரெடி ஆகிட்டு. உப்பு வந்து கொஞ்சம் காணாது, அதனால் இந்த ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிடுறேன். 2 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். எப்படி கொஞ்சம் நல்லா அப்படி தளதளன்னு இருக்கணும். இதுவே ஆறுனதும் கொஞ்சம் கட்டியாயிரும். இப்படி தளதளன்னு இருக்கும்போதே நம்ம ஆஃப் பண்ணிடணும் ஸ்டவ்வை. இப்போது இந்த மல்லி இலையவும் இதில் தூவிடணும். தூவி கிண்டி கொடுத்துருவோம். இப்போ பருப்பு சாதம் ரெடி ஆகிட்டு பாருங்கள், பருப்பு காய்கறி சாதம் ரெடி ஆகிட்டு. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதேமாரி செய்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிலர் வந்து வெளியூர்களுக்கு போகும்போது இதே போல் செய்வாங்க. அப்படி செய்யும்போது வந்து புளி கரைச்சி ஊற்றி செய்வாங்க. அது கூட கொஞ்சம் நேரம் பருப்பு சேர்த்துருக்கனால சீக்கிரம் கெட்டு போகும். புளி சேர்க்கும்போது கூட கொஞ்சம் நேரம் கெட்டு போகாமல் இருக்கும். அப்படி வெளியூர்களுக்கு போகும்போது இதே போல் சாதம் செய்யும்போது வந்து அதில் புளி கரைச்சி ஊற்றி செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் பட்டை, லவங்கப்பட்டையை பற்றின தகவல் இன்றைக்கி சொன்னேன். லவங்கப்பட்டை வந்து அதிகமான சூடு, அளவாக தான் அதை பயன்படுத்தணும். அதனால் அளவுக்கு மீறுதலாக பயன்படுத்தக்கூடாது. அதை பயன்படுத்தும்போது கம்மியாகவே பயன்படுத்துங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.